ஓம் நம சிவாய. திருமூலர் அருளிய திருமந்திரம் பாடல் இருபத்தி நான்கு. போற்றிசைத்தும் புகழ்ந்தும் புனிதனடி தேற்றுமினென்று சிவனடிக்கே செல்வம் மாற்றியதென்று மயிலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழிமன்னின்றானே. விளக்கம்: தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று திருமுறை போற்றி தொடர்பு கன்று. சிவனடியை புனலோடு பூவால் வழிபட்டும் பொருள்சேர் புகழ்களை எடுத்துப் புகழ்ந்தும் தூயவுடம்பும் வாலறிவும் அருளும் முதலாக உடைய புனிதனை அவனருளால் தெளியுங்கள். எந்நாளும் சிவபெருமான் திருவடிக்கே ஈட்டிய செல்வ முதலியன உரிய என்று அறம்பல புரியுங்கள். அவ்வறத்திறத்தால் மயலுற்ற சிந்தையை மாற்றுங்கள். அங்ஙனம் மாற்றி நின்றார் வழிச் சிவன் நிலைபெற்று நிற்பன். சிவசிவ.